Hello friends, welcome to Darusha Samayal. குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச குளு குளுன்னு டபுள் லேயர் ஜெல்லி தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ஹெல்த்தியான முறையில் நேச்சுரலான மெத்தடில் வீட்லேயே எக்ஸ்ட்ராக்ட் பண்ண எசன்ஸை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஜெல்லி ப்ரிப்பேர் பண்ணுறோம். இது வரைக்கும் இந்த டேஸ்ட்டில் இப்படி ஒரு ஜெல்லியை கண்டிப்பாக சாப்பிட்ருக்க மாட்டீங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி குளு குளுன்னு ஜெல்லி செஞ்சு கொடுத்தா அவங்க மனசும் உடம்பும் குளிர்ந்து போயிடும். ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் it's Darusha சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. டபுள் லேயர் ஜெல்லி ப்ரிப்பேர் பண்ண போகிறதுனால 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். எந்த கப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். கையில் தொட்டால் லைட்டாக பிசு பிசுன்னு ஒட்டுற அளவுக்கு காய்ச்சிக்கலாம். இப்போது நம்ம 3 கிராம் அளவுக்கு அகர் அகர், அதாவது சைனா கிராஸ் இதோடு சேர்த்துக்கலாம். குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக கரைஞ்சிரும், இல்லை அப்படின்னா கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் நம்ம இன்றைக்கி 3 கிராம் அளவுக்கு அகர் அகரை குட்டி குட்டி பீசஸாக சிசரில் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக 3 கிராம் சேர்த்தோன்னா தான் நல்லா ஜெல்லி கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு கிடைக்கும். இது ஃபுல்லாக கரையிறதுக்கு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் கிட்ட ஆகும். இது நல்லா கரையட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ பார்த்தீங்கன்னா கரைய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஃபுல்லாக நம்ம சேர்த்த அகர் அகர் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பியூராக இருக்குது, அதே சமயத்தில் திக்காகவும் ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ண Rosemilk essence, இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது கூட இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க அந்த அகர் அகர் தண்ணியை இதோட சேர்த்துடலாம். 2 கப்பு சேர்த்தோம்லே அதில் 1 கப்பை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்ந்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வீட்டில் எந்த மாதிரி மோல்டு இருக்கோ அந்த மோல்டில் வந்து நம்ம ஜெல்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வச்சுக்கலாம். டபுள் லேயரில் நம்ம ஜெல்லி ப்ரிப்பேர் பண்ணுறதுனால இந்த மாதிரி மோல்டை எடுத்துகிட்டு அதில் பாதி அளவுக்கு இந்த ரோஸ் மில்க் எசன்ஸை நம்ம ஊற்றிக்கலாம். மீதி பாதி வந்து நம்ம இன்னொரு லேயருக்கு கேப் விட்டு வச்சுட்டோம் அப்படின்னா இன்னொரு லேயர் ஃபில் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இதை ஒரு 10 நிமிஷம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு கால்வாசி செட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம மேலே லேயர் ஊற்றுறப்போ இன்னும் ஒன்று ஒன்று கலக்காமல் 2 டபுள் லேயராக கரெக்டாக தெரியும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொரு லேயருக்கு நான் வெத்தலை தான் எடுத்திருக்கேன். வெத்தலையில் இருக்க காம்பை வந்து நம்ம கிள்ளி எடுத்துக்கலாம். ஒரு 5 வெத்தலை எடுத்திருக்கேன். கிள்ளி எடுத்துகிட்டு 1 2 பிச்சு போட்டு நாம் கொஞ்சமாக மட்டும் தண்ணியை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இதை ஃபில்டர் பண்ணி எசன்ஸை மட்டும் நாம் தனியாக எடுத்துக்கலாம். வெற்றிலையை சாதாரணமாக பசங்களுக்கு சாப்பிட கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, கஷாயமாக கொடுத்தாலும் குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. நம்ம ஆல்ரெடி மீதி பாதி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா அகர் அகர் ப்ரிப்பேர் பண்ண அந்த எசன்ஸ், அது கூட இந்த வெத்தலை எசன்ஸையும் சேர்த்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டோம்னா அதில் இருக்க பச்சை வாசனை போயிடும். இங்கே பார்த்திங்களா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்துடும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
இது ஒரு 2 நிமிஷம் ஆறட்டும். நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்ததும் அதே மாதிரி தான். நம்ம ஆறுனதுக்கு அப்புறமா தான் மோல்டில் சேர்க்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி ஊற்றி வச்சுருந்த Rosemilk essence இருக்கு இல்லையா மோல்டில், அது ஓரளவுக்கு செட் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே நாம் மீதி பாதி இடம் விட்டுருந்தோம் இல்லையா, அதில் நாம் இந்த எசன்ஸை வந்து ஊற்றி ஃபில் பண்ணிடலாம். இது நான் ப்ளைனாக இருக்கிறதுக்காக இது கூட நான் எந்த இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்கல. வெறும் தண்ணி, அகர் அகர், சர்க்கரை, அதுக்கப்புறம் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண எசன்ஸை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இது ப்ளைனாக இருக்குதுன்னு தோணுச்சுன்னா பாலில் இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸை தனித்தனியாக கலந்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே கலர் டிஃப்ரென்சியேஷன் இன்னும் நல்லா தெரியும். பால் சேர்க்காம சேர்த்தோம் அப்படின்னா இதோட லைஃப் பீரியட் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். பால் சேர்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதுக்காக தான் நான் பால் சேர்க்கல. ஒரு 4 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்மளோட ஜெல்லி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான மோல்டில் டிஃப்ரெண்ட்டான ஷேப்ஸில் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கும் ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பர் டூப்பர் ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Until then bye, take care.